ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவில் மழை தொடங்கிடுச்சுங்க. இதாங்க எங்கள் பாப்பா. நாங்கள் ஈவினிங் டீ சாயா கடைக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காய வடை தான் செய்யலான்ட்டு நான் வெங்காயம் ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சிறுசாக மாதிரி கட் பண்ணிக்கோங்க, நேர் நேராக மெல்லிசாக கட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு உடச்சிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம தண்ணி சேர்க்கறது இல்லைங்க. இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே நம்ம அது கூட சேர்க்குற மசாலாலாம் நம்ம சேரணும், அதுக்கு வேண்டி தான். அது ஒரு 4 ஸ்பூனு நான் கடலை பொடி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் மைதா பொடி, கொஞ்சமாக மிளகா பொடி, உப்பு, கரம் மசாலா பொடி கொஞ்சம், இஞ்சி, பச்சை மிளகாய் கொஞ்சம், மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டுங்க. இது எல்லாம் சேர்த்தி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது தண்ணியெல்லாம் சேர்க்கறது இல்லைங்க. எண்ணெய் காயுது. இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இது உருண்டை பிடிச்சி வச்சா நம்ம தட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக போடலான்னு. இது மாதிரி 4 எடுத்து வச்சுருக்கிறேன். இது 4 தான் இந்த சட்டியில் இப்போதைக்கு வேகும். நீங்கள் தேவைன்னா பேப்பர்லேயே தட்டி வச்சுக்கலாங்க. இது பார்த்து 2 பக்கமும் திருப்பி விடணுங்க, இல்லாட்டி தீஞ்சு போயிடும். அப்புறமேல அந்த வெங்காயத்தோட ஒரு டேஸ்ட்டு மாறி போயிடும். வெந்து வந்துடுச்சுங்க. நான் எடுத்துக்கிறேன். இந்த கலர் வந்தால் போதுங்க. இது மாதிரி எனக்கு 10 உருண்டை இருந்துச்சு. அது நான் 10 வெங்காயோடு செஞ்சுட்டுங்க. டீ எடுத்து வச்சிட்டேன். இனி இந்த மழைக்கு சுட சுட டீயும் சாயக்கடையும் பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.